வணக்கம். இப்பதிவில் நல்வாழ்வு தலைப்பில் அடுத்ததாக பரிகார முறைகள் பற்றி காண்போம். தமிழ் மருத்துவ நூல் வழியாய் நாம் அறிய கிடக்கும் மருத்துவ முறைகள் மூன்று வகைப்படும். அவை தேவ மருத்துவம், மானிட மருத்துவம், நிசாசர மருத்துவம். தேவ மருத்துவம் மருந்து முறைகளின் உயர்வை நோக்கியே இப்பெயர் பெற்றது. எந்தெந்த மருந்துகள் தேவ மருத்துவம்? ரச கந்தக பாடாணம், உப்பு, உலோகம் வகைகளால் செய்யப்பட்ட சுண்ணம், பற்பம், செந்தூரம், கட்டு, கலங்கு, மாத்திரை, மெழுகு இதெல்லாம் உயர்ந்த மருந்துகள் கொண்டு செய்யக்கூடிய சிகிச்சைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. மானிட மருத்துவம். மானிட மருத்துவம் அப்படின்னா நில உலகில் வாழக்கூடிய மக்களுக்கு செய்யக்கூடிய மருத்துவம் தான் மானிட மருத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் மேலே சொன்னது மாதிரி தான். மருந்து முறைகளோட பெயர்களை கொண்டு தான் இந்த பெயர் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தாவரங்களை கொண்டு செய்யப்பட்ட தம தாவரங்களை கொண்டு செய்யப்பட்ட குடிநீர், சூரணம், சுரசம், பிட்டு, வடகம், இலகம், மணப்பாகு, மாத்திரை இதை எல்லாத்தையும் கொண்டு செய்யக்கூடிய பரிகாரங்கள். இது தாவரங்களை கொண்டு செய்யப்பட்ட குடிநீர், சூரணம், சுரசம், பிட்டு, வடகம், இலகம், மணப்பாகு, மாத்திரை இதை எல்லாத்தையும் கொண்டு செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நிசாசர மருத்துவம். இதுவுமே வந்து மருத்துவ முறைகளின் வகைகளை கொண்டு தான் இந்த பெயர் பெற்றிருக்கு. மேற்கூறப்பட்ட முறைகளால் தீராத நோய்களை அறுவை, கீறல், சுட்டிகை, அட்டைவிடல், குருதி வாங்கல், சலாகை, கொம்பு கட்டல் இந்த வகைகளால் பிணிகளை குணப்படுத்துவது. வேர்ப்பாறு தழைப்பாறு மிஞ்சினக்கால் மெல்ல மெல்ல பற்பம் செந்துரப்பாறு என்றவாறு மூலிகைகளால் செய்யப்பட்ட மருந்துகளால் மூலிகைகளால் செஞ்ச மருந்துகளால் தீராத பிணிகளை பற்பம் செந்துரங்களால் தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்விருவகை மருத்துவ முறைகளால் நீங்காத நோய்களை அறுவை, அக்னி, காரம் இவைகளை கொண்டு நீக்குதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.